வணக்கம். யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் ஒரு சில அட்வைசஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்பிக்கை, உங்கள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் விட்டுறாதீங்க. உங்களை நெகட்டிவாக யாராவது பேசினாலும் சரி, உங்களை உங்களை நெகட்டிவாக முடியாதுன்னு யார் சொன்னாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அது உங்கள் டீச்சர் சொன்னாலும் சரி, உங்கள் பேரண்ட்ஸ் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, உங்களுடைய நம்பிக்கையை தகர்க்கும் வழியில் யாராவது உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா தயவுசெய்து அந்த விஷயத்தை எடுத்துக்க வேணாம். உங்களால் முடியும்னு எஃபர்ட் போடுங்க. நல்ல விஷயத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அந்த நல்ல விஷயத்துக்கு முயற்சி பண்ணணும். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி திரும்ப திரும்ப நீங்கள் செய்யக்கூடிய அந்த பிரயத்தனம்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் சொல்லுவார், திரும்ப திரும்ப நீ செய்யக்கூடிய முயற்சி பின்னாடி வந்து உனக்கு அதீத வெற்றியை தரும். முடியாததுங்கிறது ஒன்றுமே கிடையாது. அப்துல் கலாம் ஐயா வந்து முடியாதுன்னு நினச்சிருந்தாருன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைச்சிருக்காது. முடியும்னு நினச்சாரு, பிரசிடெண்ட்டாகவே மாறினார். ஒபாமா எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் சொல்கிறாரு, நான் நாட்டோட பிரசிடெண்ட்டாக மாறுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இவங்க சுற்றி இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்க, நீ எப்படி நாட்டோட பிரசிடெண்ட்டாக மாற முடியும், உங்களையே எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்காங்களே. அந்த காலகட்டத்தில் வந்து அந்த ஒரு பிளாக் பீப்புளை வந்து தனியாக வச்சுருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அவர் சொல்கிறாரு, என்னால் முடியும், இதே அமெரிக்காவில் நான் பிரசிடெண்ட்டாக மாறுறேன்னு சொல்லி. ஸோ அவர் வந்து மாறி காமிச்சார். முடியாது, நடக்காதுங்கக்கூடிய விஷயம் யார் உங்கள் மேலே திணிச்சாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, படிக்கிற ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களா இருக்கட்டும், காலேஜ் போகிற பிள்ளைங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அதை வந்து ஏற்றுக்கவே வேண்டாம். முடியும்னு நம்பிக்கையோடு படிங்க, படிக்க முடியும். அதே மாதிரி ஒரு தொழில் ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்கனாலும் சரி, முடியாதுன்னு யார் சொன்னாலும் சரி, அது முயற்சி போடுங்க. மிக மிக முக்கியமான விஷயம் தெய்வ பக்தி. தெய்வ பக்தியோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது வெற்றி அடையும். அதனால தெய்வ பக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகாலை எழுதல் அப்படிங்கிறது முக்கியம். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் சில விஷயங்கள் சொல்லுவேன். ஏன்னா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, இதை மட்டும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கூட சொல்லக்கூடாது. அதனால் நான் சொல்லிடுறேன். காலையில் அட்லீஸ்ட் பிரம்ம முகூர்த்தம் வேலை அப்படிங்கக்கூடிய நேரத்தில் எழுந்து ஒரு உடற்பயிற்சி, அப்புறம் நீங்கள் என்ன கோல் லட்சியம் நினச்சிருக்கீங்களோ அது எழுதி வைக்கிறது, அது யோசிக்கிறது, ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு மெடிடேஷன், இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புத்தி நல்ல கூர்மையாக இருக்கும். எந்த சமயத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கக்கூடிய எண்ணம் இதுலேருந்து நீங்கள் கற்றுக்க முடியும். அதனால் தயவு செய்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லா யங்ஸ்டர்ஸ்கிட்டையும் நான் சொல்லக்கூடியது, உறுதியாக நம்புங்க, நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும்.
யார் டிஸ்கரேஜ் பண்ணாலும் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நல்லா படிக்கணும். படித்தல் அப்படின்னு என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்குது. உங்களுக்கு என்ன விஷயம் கொடுத்துருக்காங்களோ அது செய்யுங்க. உங்களுக்கு படிக்கிறதுங்கிறது டியூட்டி இல்லையா? அது நல்லா படியுங்க. அதே மாதிரி படித்து வந்திருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதில் உத்வேகமாக உங்களுடைய முயற்சிகளை போடுங்க. அதற்கு நான் சொல்கிற மாதிரி நல்லா மெடிடேஷன், அதிகாலை வேளையில் எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா தான் பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கும். பிரெயினுக்கு எப்போ பெட் பிளட் ஃப்ளோ ஜாஸ்தி போகுதோ அப்போ தான் மூளை நல்லா வேலை செய்யும். நிறைய யோகாசனங்கள்லாம் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருங்க. திரும்ப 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 வந்து என்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அதை யோசிச்சுட்டே இருங்க. அதை எப்படி வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கிறது மூலியமாக தான் நடக்கும். ஒரு விஷயம் நினச்சிட்டு விட்டுறக்கூடாது. ஒரு விஷயம் நினைக்கிறீங்க, செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதை அப்படியே விட்டுறக்கூடாது. யோசிக்கணும், அது எப்படி செய்யலாம், அதற்குண்டான செயல்முறைகள்லாம் என்னென்ன, எதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எதை ரெண்டாவதாக பண்ணணும்னு யோசிக்கணும். நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நினச்சி அதற்குண்டான, அதனால தான் கனவு காண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் சொல்லுவார் அப்துல் கலாம் ஐயா. திரும்ப திரும்ப அதை ட்ரீம் பண்ணிக்கிட்டே இரு. அதனுடைய கனவாக மாற்ற, அதனுடைய லட்சியமாக, உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றினீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயம் உடனடியாக நடக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறத விட்டுறாதீங்க. ஆல் the best. சிறப்பாக செய்வீங்க, சிறப்பாக இருப்பீங்க. நன்றி.